Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video மாதிரி தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததுங்க. ஸோ அந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஆகிடுச்சு நான் எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கே போவோம்? வழக்கம் போல் எப்போவுமே மீன் காய்கறிகள் வாங்க தான். ஸோ அந்த வாரத்துக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் வேணுமோ அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா மற்ற நாள் அடிக்கடி கடைக்கு போக முடியாது, ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்கும் அப்படின்றனால. ஸோ நாங்கள் எப்போவுமே இங்கே ஜெருடாங் மார்க்கெட் போவோம். ஸோ அன்னைக்கு வந்து நாங்கள் காடாங்கில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு தான் வந்திருந்தோம். ரொம்ப நாள் ஆகிடுச்சு இந்த மார்க்கெட்டுக்கு வந்து. சரி இந்த டைம் இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்தோம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றனால கொஞ்சம் கூட்டம் இருந்தது. மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ஸோ அந்த ஊடகம்னு ஒரு மீன் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மீன் டேஸ்ட்டு. அந்த மீன் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கிடுவோம். என் ஹஸ்பண்டுக்கு அந்த மீன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஊடகம் மீன், அப்புறம் சங்கரா மீன், இதெல்லாமே கொஞ்சம் மிக்சடாக போட்டிருந்தாங்க. கிலோ வந்து நாலு டாலர்னு, பரவாயில்ல விலை. அதோட நாங்கள் வந்து ஒரு ஒரு கிலோ வாங்க சொன்ன ஹஸ்பண்டை கூடவே வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு டாலர் பக்கம் வந்தது. அதை எடுத்துகிட்டு மீனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே டேரெக்டாக நாங்கள் செங்குராங் மார்க்கெட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இங்கே வந்தால் தான் வந்து காய்கறி வாங்குறதுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து வசதியாக இருக்கும். எல்லா காய்கறிகளுமே கிடைக்கும், ரேட்டும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். கொஞ்சம் லாங்கு தான் இந்த மார்க்கெட்டு, தூரம் எங்கள் வீட்டிலேருந்து. ஆனால் இருந்தாலும் நாங்கள் இங்கே வந்து வந்துடுறது. தக்காளி இல்லை, தக்காளி வாங்கினோம். ஸோ ரெண்டு வெரைட்டியில் தக்காளி கிடைக்கும். இந்த பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தக்காளி அன்னைக்கு ரேட்டுக்கு அஞ்சு டாலர் இருந்தது, முந்நூறுரூவா ஒரு கிலோ. அது பக்கத்தில் இருக்கிறது நாலு டாலர்னு கொடுத்தாங்க. ஒரு டாலர் கம்மி, அவ்வளோதான். அது வந்து பார்த்திங்கன்னா நாலு டாலர்னால் ஒரு டூ ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஆதவ் வந்து வாட்டர் மெலன் கேட்டான், அவனுக்காக ஒரு வாட்டர் மெலன் வாங்கினோம். நிறைய காய்கறிகள் வரத்து இருந்தது சண்டே அப்படின்றனால. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சிது. எங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோ காய்கறிகள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். பூசணிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒன் டாலர் ஒன் டாலர்னு வாங்கலாம். ஸோ அதில் ஒரு ரெண்டு பூசணிக்காய் வந்து எடுத்தோம், சாம்பாரில் போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு சப்பாத்தி பண்ணி கொடுப்பேன், அதில் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிறையா பண்ணலாம். சாம்பாரில் போட்டு வச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கீரை, இந்த கீரை வாங்கினாங்க, இந்த கடுகு கீரைன்னு நான் நினச்சிக்கிட்டேன். இதோட இந்த கீரை பேர் என்னன்னு எனக்கு தெரியல. பார்த்தா அந்த கடுகு செடியில் முளைக்கிற கீரை மாதிரி தான் இருந்தது. இங்கே ப்ரூனைலலாம் பார்த்திங்கன்னா இது வந்து இதில் போடுவாங்க, அந்த நூடுல்ஸு, மீகூன் இந்த மாதிரி இதிலலாம் போட்டு பார்த்துருக்கேன் வாங்கி சாப்பிடும்போது. ஸோ நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டாலர் சொன்னாங்க அந்த ஒரு ஃபுல் கீரையும். அப்புறம் இஞ்சி, தேங்காய் இதெல்லாமே வாங்கினோம். ஸோ லாங் வீடியோ ரெகுலராக போட முடியலங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. வீடியோ எடுத்து வச்சிடுறேன், ஆனால் எடிட் பண்ண டைம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா சாலிடாக ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாவது ஆகும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு வைங்களேன், நம்ம ஒரே ஷாட்டில் பேசிட முடியாது, கட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ ஒரு இருபது நிமிஷம் வீடியோவுக்கு நம்ம பேசுகிறோன்னா ரொம்ப பொறுமை வேணும், ஒரு இடத்துல உட்காந்து பேசணும், பசங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். ஸோ வீட்டு வேலை இருக்கும். ஸோ அதனால் என்னால் வந்து அது பண்ண முடியல. அதே ஷார்ட்ஸாக இருந்ததுன்னா அது ஒரு நிமிஷம் வீடியோ தானே, அதனால் நம்ம வந்து அதை வந்து ஈஸியாக வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி ஒரு நிமிஷத்தில் பேசி முடிச்சிடலாம். ஸோ அதனால ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருந்தேன். பட் லாங் வீடியோ போட முடியல. ஆனால் பட் யூடியூப் பொறுத்தளவுக்கு லாங் வீடியோ போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து ரெவன்யூ கிடைக்கும், காசு கிடைக்கும். ஷார்ட்ஸில் வந்து ஒன்றுமே கிடைக்காது. ஷார்ட்ஸ் வந்து சும்மா ஏதோ நம்ம சேனல் வச்சுருக்கோம் அதுக்காக போடுவோம் அப்படின்ற மாதிரி தான். பட் லாங் வீடியோ வந்து எவ்வளோ வியூஸ் போகுதோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து பைசா. ஸோ நம்ம சேனலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வியூஸ் போகிறது. லாங் வீடியோலாம் பத்தாயிரம் வியூஸ் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது, ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்க கூட மிஞ்சாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நிறைய யூடியூபர்களோட நிலமை. வியூஸ் வந்து நல்லா போச்சுன்னா நல்லா சம்பாதிக்கலாம். பட்டு வியூஸ் போகாதவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வீடியோ வந்து எடுத்து வீட்டு வேலையும் பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி மொபைலையே பார்த்து, சில பேருக்குலாம் மொபைல் ரொம்ப நேரம் பார்த்தா தலைவலி வர ஆரம்பிச்சிடும். எனக்கும் அந்த மாதிரி தான். ஸோ ஓகே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக வீடியோ போட வேண்டிய நிலமை ஆயிட்டு ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா வியூஸ் ஓரளவுக்கு நமக்கு போச்சுன்னா கொஞ்சம் மனசு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வியூஸ் போகலன்னு வைங்களேன், நம்ம போடுற உழைப்புக்கு நமக்கு பலன் கிடைக்காதுல அப்படின்ற போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஓகே, எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? சில டைம் வியூஸ் போகலைன்னா நமக்கு சில டைம் வந்து நல்லா வியூஸ் போகும். ஸோ நம்பிக்கை தான் எப்போவுமே. நம்ம எப்போவுமே தன்னம்பிக்கையை விட்டுறவே கூடாது. எப்போவுமே நம்ம வந்து உயரத்துலேயே இருப்போம்னு நினைக்கக்கூடாது. டவுன் ஆனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த உயரத்தை தொடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அப்படி தான், அப்படி மனசில் வச்சுக்கிட்டு தான் கண்டினியூவாக வீடியோவும் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோதாங்க காய்கறி வாங்கிட்டு வந்துருந்தோம். வாட்டர் மெலன் வீட்டுக்கு வந்த உடனே வந்து உட்காந்து கட் பண்ணி வந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா பயங்கர பசி. காலையில் இப்போ என்ன சாப்பிட்டு போனோம், ஞாயிற்றுக்கிழமை மறந்துட்டேன். ஒரு வாரம் ஆனதில் வீடியோவே எடுக்கலை. ஏதாவது சிம்பிளாக தான் சாப்பிட்டு வந்து போயிருப்போம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிக்கிறதே லேட்டாக தான் இருக்கும். அதில் சமைக்கிறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. சமைச்சு சாப்பிட்டுட்டு போகணுன்னா மார்க்கெட் போக ரொம்ப லேட் ஆயிடுது. அதனால் மார்க்கெட்டுக்கு போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சமைச்சு சாப்பிடவும் லேட் ஆயிடுது. அதனால் இந்த வாட்டர் மெலன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரூட் வாங்கிட்டு வந்தோன்னா உட்காந்து நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது. அப்புறம் மீன், காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். கீரை அரைக்கீரைலாம் கிடச்சிது. வாட்டர்மெலன் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. முன்னாடியெல்லாம் ஜூஸ் போட்டு குடிப்போம். நிறைய பேர் சொன்னீங்க ஜூஸ் போட்டு குடிக்காதீங்கக்கா, அப்படியே சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிட்டா தான் நல்லா நார் சத்து கிடைக்கும்னு. அதனால் இப்போ நிறைய ஜூஸ் போட்டு குடிக்கிறத விட்டாச்சு. அப்புறம் சாப்பிட்டது போக பேலன்ஸ் வந்து இருந்ததா, சரி அதை வந்து ஜூஸ் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே வச்சுட்டோம்னா அதை யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. ஜூஸ் போட்டு வச்சுட்டோம்னா கடகடன்னு யாராவது எடுத்து குடிச்சிருவாங்கன்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வாட்டர் மெலனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு கலரில் இருக்கிற லேயரை விட அந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்திங்களா, அந்த லேயரில் தான் அதிக சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில டாக்டர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. டாக்டர் சொல்கிறாங்கன்னா உண்மையாக தான் இருக்கும். சில பேர் வந்து அந்த அந்த வாட்டர் மெலனோட தோலை வந்து லைட்டாக சீவி விட்டுட்டு அந்த ஒயிட் லேயரெல்லாம் கட் பண்ணி பருப்போடு போட்டு கூட்டு கூட வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஏன்னா அதுவுமே கொஞ்சம் சுரக்கா மாதிரி தானே இருக்குது, அதையுமே சமைக்கலாம் போல். அப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒயிட் லேயரையும் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி போட்டு ஜூஸோடய ஆட் பண்ணிக்கிடுவேன். ஏன்னா அதில் சத்து இருக்குது அப்படின்றனால. அப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணி ஜூஸ் வந்து போட்டுட்ருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது வாட்டர் மெலனு. நல்ல டேஸ்ட்டு, நல்ல பழமாக வேறு வாங்கிட்டு வந்திருந்தோம். சில நேரம் வந்து சொதப்பிடும், பழம் நினச்சி வாங்கியிருப்போம், ஆனால் காயாக இருக்கும். வாட்டர் மெலன் வாங்கும்போது ஒரு ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நல்லா பழமாக வாங்கலாம். நம்ம தட்டும்போது ஒரு மாதிரி தொப்பு தொப்புன்னு சவுண்டு கேட்கணும், அந்த மாதிரி இருந்தால் பழம். ஒரு மாதிரி டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்டுச்சுன்னா காயின்னு சொல்லுவாங்க. என் வீட்டுக்காரர் தான் சொன்னார். அப்புறம் அந்த வாட்டர் மெலனோட அடியில் பார்த்தோம்னா வெள்ளையாக இருக்கணும் வெளியிலேருந்து, அதுனா நல்லா பழமாக இருக்கும். வெள்ளையாக வெள்ளையானா ஒரு மாதிரி மஞ்சளாக வெள்ளையாக கலந்த ஒரு லேயர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் பழம்னு சொல்லுவாங்க. வீட்டுக்காரர் தான் சொல்லுவார் இதெல்லாம், ஆனால் உண்மையாக பொய்யான்னு தெரியாது. நான் தலையை தலையை ஆட்டிக்கிறது. அதுக்கப்புறம் எல்லா வாட்டர் மெலனையும் கட் பண்ணி ஜூஸ் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஒரு கிளாஸ் வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கினோன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஊற்றி வச்சேன். அது ஒரு பத்து நிமிஷம் கூட தாக்கு பிடிக்கல, பசங்களே இது எல்லோரும் எடுத்து குடிச்சிட்டாங்க. சரி வேஸ்ட்டாக போகிறதுக்கு நம்ம இந்த ஒரு நல்ல வேலையவாவது பண்ணி வச்சோமே அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா ஃப்ரூட் ஜூஸு அப்படின்றனால எல்லாருமே விருப்பப்பட்டு குடிப்பாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்த மீனை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மீன் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மீனில் கொஞ்சம் சிரா இருக்கும். பட் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறேன். இந்த மீன் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. இது வந்து ஊடகம்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. உங்கள் ஊர் சைடெல்லாம் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது. இந்த மீன் வந்து குழம்புல போட்டால் உடையவே உடையாதுங்க, அப்படியே கிடக்கும். குழம்புமே டேஸ்ட்டாக இருக்கும், பொரிச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கேரளாவில் பண்ணுவாங்க தெரியுமா தெரியுமா கப்பக்கிழங்கு மாதிரி, அந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் தான் அன்றைக்கி டக்குன்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. நாங்கள் ரெண்டு பேரும் மொபைல் பார்த்துட்டு இருந்தோம் ஒரு நாள், இன்ஸ்டாகிராமில் சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து இந்த ஆஃப்ரிக்கன்ஸில் ரீல்ஸ் எல்லாமே வந்துச்சு. அதில் வந்து இந்த fufu recipe அதை வந்து நான் வந்து லாஸ்ட்டு வீக் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன்ல, பண்ணியிருந்தோம்னு சொல்லி அந்த ரெசிபி பார்த்தோம். பார்த்தோன்னே இந்த இதை நம்ம ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். யதார்த்தமாக அன்றைக்கி மரவள்ளி கிழங்கும் வாங்கிட்டு வந்திருந்தோமா. அப்போ அவர் சொன்னார், அது ட்ரை பண்ணுறியா, வருதா, நல்லா வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, எப்போவுமே நம்ம இந்த கிழங்கை வேக வச்சு தான் சாப்பிட்றோம், இல்லைன்னா இந்த கேரளா ஸ்டைலில் கிழங்கு மாதிரி பண்ணி சாப்பிட்றோம். சரி புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாம், எப்படி தான் வருதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் திரும்ப யூடியூப்பில் போய் ஆப்பிரிக்கன் ரெசிபி fufu அப்படின்னு போட்டேன். நிறையா வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருந்தது. மரவள்ளி கிழங்கை கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்படியே பாத்திரத்தில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோதான், ஒரு களி மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடுது. இவ்வளோ தானா, அப்போ இதை நம்ம பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பிளான் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டாக அதை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஃபஸ்ட்டாக பண்ணாத, குழம்பெல்லாம் வச்சுட்டு ஃபைனலாக சாப்பிடும்போது பண்ணு, ஏன்னா இதை பண்ணி வச்சுட்டு ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி போயிட போகுது அப்படின்னு அவர் தான் சொன்னார். சரி ஓகே ஃபைனலாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு குழம்புக்கு தனியாக கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. பொரிச்ச மீன் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. ரொம்ப நாள் ஆகிடுச்சு பொரிச்ச மீன் சாப்பிட்டோம். அப்புறம் நல்லா மிளகாய் பொடியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். நிறையா இருந்தது. ஒரு கிலோவுக்கு மேலேயே வந்து வாங்கியிருந்தோம். ஏன்னா ஆறு டாலருக்கு வாங்கியிருந்தோம். கிலோ நாலு டாலர் சொன்னாங்க. ஒரு ஒன்றேகால் கிலோ இருக்குன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் மீன் குழம்பு எப்பவும் போல தான். எப்படி பண்ணுவேன்னா, தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி புளி புளி தண்ணியோடு சேர்த்துட்டு மசாலா பொடி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் போட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிச்சிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளானது. தேங்காய் போடாமல் தான் அன்றைக்கி வந்து வச்சுருந்தேன். இது ஷார்ட்ஸில் போட்டோன்னா நிறைய பேர் மீன் குழம்பு ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம சேனலை திறந்தாலே மீன் குழம்பாக தான் இருக்கும். ஏன்னா எப்போவுமே மீன் தான். ஊரில் இருக்கும்போது மீன் தான், இங்கே வந்து மீன் தான். ஸோ அதனால் மீன் குழம்பு ரெசிபிக்கு பஞ்சமே இருக்காது. ஏதாவது ஒரு லாங் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே இந்த மீன் குழம்பு ரெசிபி இருக்கும். அதனால் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பொரிச்ச மீனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டு வந்து ஃப்ரை பண்ணுவேன். சும்மா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அவ்வளோதான். ரொம்ப இந்த எண்ணெயில் பொரிக்கிறது பிடிக்காது. பிடிக்காது மட்டும் இல்லை, அவ்வளோதான். அப்படி பொரிச்சோன்னா என் வீட்டுக்காரர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். என்னமோ தெரியாது, ஆயில் சேர்க்குறது அவருக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காதுங்க. அது வந்து ஹெல்த்தியும் கிடையாது. பட் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பட் நம்ம நம்ம ஏஜில் சாப்பிட்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஆயில் தான் ரொம்ப இந்த கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்துது இல்லையா, அதுக்காக. அப்புறமா அந்த மரவள்ளி கிழங்கு நல்லா பெரிய கிழங்கா ஒன்று வாங்கிட்டு வந்துருந்தோம். ஸோ அதை தான் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், fufu recipe பண்ணலான்னு சொல்லிட்டு. மரவள்ளி கிழங்கு நல்லா வெள்ளையாக இருந்தால் மட்டும் குக் பண்ணுங்கள். லைட்டாக கருத்து போயிருந்தால் கூட குக் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அந்த கருப்பாயிடுச்சுன்னா அதில் வந்து ஏதோ ஒரு இதாகிடுமா, பாய்சன் ஆயிடுமா அந்த கிழங்கு. அதை சமைச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லதே இல்லையா. ஸோ அதனால் லைட்டாக கருப்பாக இருந்தாலுமே தூக்கி போட்டுருங்க. காசு போட்டு வாங்கிட்டோமே அப்படின்லாம் சமைக்காதீங்க. நல்லா ஒயிட்டாக இருந்தால் சமைங்க. இதை வந்து நான் யூடியூப் இன்ஸ்டாகிராம்லேயுமே பார்த்துருக்கேன், ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வாங்கினோடனே ஃபஸ்ட்டு அதை தான் பார்ப்பேன் கிழங்கு. இங்கே வந்து நல்லா கிழங்கு கிடைக்குங்க ப்ரூனையில்.
கேரளாவில் இருக்கும்போதுமே நல்லா கிடைக்கும். இருபது ரூபா முப்பது ரூபா தான் இருக்கும் அங்கெல்லாம். நம்ம ஊர் சைடு கிழங்கெல்லாம். அங்கே மலையாளிஸ் அவ்வளோ சாப்பிடுவாங்க இந்த கிழங்கு. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வச்சு இந்த கிழங்கு வச்சு சாப்பிடுவாங்க. பட் நம்ம ஊரில் வந்து இந்த கிழங்கு கிடைக்கும். பட் நம்ம சும்மா வேக வச்சு சாப்பிடுவோம். இங்கே மாதிரி கேரளா கேரளாவில் பண்ணுற மாதிரி கிழங்கு வச்சு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவோமான்னு தெரியாது. பட் நாங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டதில்ல, சும்மா வேக வச்சு சாப்பிடுவோம். கேரளா போனோன்னா நாங்களும் கொஞ்சம் பழகிட்டோம், அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது எங்களுக்குமே பிடிக்கும். பட் இங்கே ப்ரூனைலையுமே தாராளமாக கிடைக்கும் இந்த கிழங்கு. கிலோவே ரெண்டு டாலர் தான், ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். சில டைம் ஒரு டாலருக்கும் கிடைக்கும். இங்கே சும்மா காடுகளில் சும்மா முளைச்சி கிடக்குங்க. நம்ம வழியில் காரில் போகிறோம் பார்த்தீங்களா, அப்படியே பார்த்துட்டு போனால் கூட காடுகளில் சும்மா இருக்கும். சும்மா போய் பிடுங்கினா கூட கிழங்கு இருக்கும். பட் நாங்கள்லாம் பிடுங்கினதில்லை. ஏன்னா பயங்கர காடாக இருக்கும், இங்கிட்டு போய் நம்ம எங்கிட்டு போய் பிடுங்குறது. ஆனால் மார்க்கெட்லேயே ரொம்ப சீப்பாக கிடைக்கிறனால நான் எப்போவுமே வந்து ஒரு கிழங்கு வாங்கிட்டு வந்துடுவேன், சும்மா வச்சு வேக வச்சு சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரலானது. அந்தளவுக்கு இங்கெல்லாம் ரொம்ப மருந்தெல்லாம் போட மாட்டாங்க. சும்மா அப்படியே வளர்றதை அப்படியே பறிச்சுட்டு வர்றதா. அதுவும் இங்கே ப்ரூனையில் இருக்கிற பெய்கிற மழைக்கு இங்கே உள்ள மண்ணுக்கெலாம் ரொம்ப சூப்பராக முளைக்கும். ஸோ அதனால் கிழங்கு கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இது சர்க்கரைவள்ளி கிழங்கு இதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலே இல்லாத கிழங்கா, கொழுப்பே இல்லாத கிழங்கு, ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வந்து போட்டுக்கிட்டேன். நான் இந்த கிழங்கை பச்சையாகவே சாப்பிடுவேங்க. இந்த கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாமே பச்சையாக சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் மீன் மீன் குழம்பு கூட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோடனே மீனையும் வந்து எடுத்து வந்து போட்டாச்சு. மீன் வந்து ஒரு மீடியம் சைஸில் இருந்தனால நான் ரெண்டாக கட் பண்ணலை, அப்படியே வந்து போட்டுக்கிட்டேன். ரெண்டு டைப்பில் மீன் குழம்பு வைப்பேங்க. எப்போயாவது தோணுச்சுன்னா தேங்காய் அரைச்சி போட்டு வைக்கிறது, தோணலைன்னா இந்த மாதிரி சும்மா புளி கரைச்சி வைக்கிறது. இந்த ரெண்டு மீன் குழம்புமே ஓரளவுக்கு பழகிக்கிட்டேன் நல்லா வைக்கிறதுக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மசாலா அளவு வைக்க தெரியாது, அதே மாதிரி தண்ணி அளவு வைக்க தெரியாது, தண்ணியாக இருக்கும் குழம்பு. சில நாள் வந்து மசாலா மேலே மிதந்துக்கிட்டு மீனோட சேராது, ஒரு மாதிரி தெளிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம தான் மாஸ்ட்ரோ மாதிரி ஆயாச்சு. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பழக பழக வந்து கற்றுக்கலாம். ஸோ அது மா அதுதான் சமையலும் அதே மாதிரி தான். ஸோ ஆரம்பத்துலலாம் சுத்தமாக ஒன்றுமே தெரியாது சமையலில். ஆனால் இப்போ பாருங்கள், என்ன கொடுத்தாலும் செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சொல்லப்போனால் இப்போ தான் யூடியூப்பு இதுலேயே ஆன்லைன்லேயே எந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு எல்லோரும் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இப்போ உள்ள ஜென்ரேஷன்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்குது லைஃப்பில். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிறதுக்குலாம் ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து போவோம், வெயிட்டாக பேக்கை தூக்கி போட்டுக்கிட்டு. ஆனால் இப்போ போய் நம்ம பிள்ளைங்கள கொண்டு போய் கார்லேயே கொண்டு போய் ஸ்கூல் வாசல்லேயே விட்டுட்டு வரோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பாடே நம்ம லஞ்சுக்கெலாம் கொண்டு போகிறதுக்கு வீட்டில் சாப்பாடே இருக்காது. சில நாட்கள்லாம் சத்துணவு சாப்பாடு கொடுப்பாங்கன்னு தட்டை எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இப்போ ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸு தனியாக, லஞ்சு தனியான விதவிதமாக செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மளாம் அப்போ வந்து படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட்லாம் கிடையாது பெருசாக. எல்லாமே நம்ம புக்கை ரெஃபர் பண்ணி தான் இது பண்ணோம். இப்போ பார்த்தா ஒரு டாப்பிக்கை போட்டாலே அப்படியே கூகுளில் எல்லாமே வந்துடுது. ஸோ எல்லாமே இப்போ உள்ள ஜென்ரேஷன்களுக்கு ஈஸியாக இருக்குது. அதை நல்ல வழியில் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வரலாம். அதை தவறான வழியில் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா சில சில பேரோட வாழ்க்கை தவறான வழியில் போயிடுது. பட் இப்போ உள்ள ஜென்ரேஷன்களுக்கு லைஃப் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதுதான் நான் நிறைய டைம் நினைப்பேன். என் பசங்கள்கிட்டே அதே சொல்லுவேன், உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடச்சிருக்கு, நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். அவங்களுக்கு அது புரியுமா புரியாதா அப்படின்றது தெரியல. ஏன்னா புரியாது, இப்போ சின்ன பிள்ளைங்கள தானே இருக்காங்க. பட் நான் எப்போவுமே அந்த வார்த்தையை அவங்கக்கிட்ட சொல்லுவேன். ஏன்னா நாமெல்லாம் படித்ததுலாம் பார்த்திங்கன்னா, நான்லாம் தமிழ் மீடியம் தான். ஸோ ஒரு சரளமாக வந்து ஒரு இடத்துல வந்து ஃப்ளூயண்ட்டாக நம்ம இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு நினச்சாலே வந்து கொஞ்சம் நம்ம திணறும். ஏன்னா பேசிக் வந்து நம்ம தமிழ்லேருந்து வந்தனால. ஏன்னா இங்கிலீஷுன்றது நம்மளோட லாங்குவேஜ் கிடையாது இல்லையா? பட் அதே இங்கிலீஷ் மீடியத்துலேருந்து படித்தவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும் ஒரு இடத்துல போய் பேசுகிறதுக்கு அப்படின்றது. பட் அந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைக்கல. பட் நம்ம குழந்தைங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ அதனால் நான் சொல்லுவேன், உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நம்மளுமே நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு ஒரு இடத்துல எங்கே கிடைச்சாலுமே நம்ம அதை பயன்படுத்திக்கிறணும். ஸோ வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். fufu ரெசிபிக்குள்ளே. இப்போ நான் வந்து மரவள்ளி கிழங்க நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டேன். தண்ணியெல்லாம் ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றினேன். ஏன்னா மிக்சியில் அதை அரைப்படணும் அப்படின்றனால நிறையாலாம் ஊற்றக்கூடாது. அரைச்சிச்சினாலே நல்லா அந்த மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சா நல்லது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் நல்லா அடிகனமான ஒரு பேன் தான் வச்சுருந்தேன். அதுலேயே லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருந்தது, ரொம்ப இல்லை லைட்டாக. ஏன்னா இது ஸ்டிக்கியாக இருக்கா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாவு சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ நல்லா அப்படியே அது வந்து வேகிறது வந்து நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொல கொலன்னு பேஸ்ட்டு மாதிரி இருந்தது. இப்போ வந்து அப்படியே வேக வேக ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இந்த மாதிரி மாறிட்டே வரும். ஸோ ரொம்ப சிம்பிள். நான் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிட்டேன். சால்ட்டு போடணும்னு அவசியம் இல்லை, போடாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா, என்ன சொல்கிறது, ஒரு அல்வா சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான். அல்வாவில் ஸ்வீட் இல்லாமல் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. பட் இதுவுமே லைட் ஸ்வீட் இருந்தது. ஏன்னா அந்த கிழங்குல வந்து கொஞ்சம் அந்த இனிப்பு சுவை இருக்கும், லைட்டாக இருக்கும், ரொம்ப கிடையாது. இதை வந்து நம்ம ஒரு ஸ்வீட்டாக கூட பண்ணலாம் குழந்தைங்களுக்கு. கொஞ்சம் சுகர் போட்டு கூட நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா கூட குழந்தைங்க வந்து ஒரு டெசர்ட் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அப்படியே நான் என் ஹஸ்பண்ட்டை பேசிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு. முதல்ல இதை ட்ரை பண்ணு, இது நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறமா அது பண்ணிட்டேன். ஃபைனலாக குழம்பும் பண்ணியாச்சு, பொரிச்ச மீனையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் அந்த fufu ரெசிபியும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் ரைஸு கொஞ்சம் மட்டை அரிசி வந்து வச்சுருந்தேன். ஸோ சமைச்சு முடிக்கவே எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் டைம் ஆச்சு. ஏன்னா மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஒரு டைம் அரை மணி நேரம் பக்கம் ஆகிடுச்சு. அப்புறம் ரைஸு குக்கரில் போட்டு வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃபூஃபு வந்து பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கை வலிச்சதுங்க, ஷோல்டர். ஏன்னா போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா, நம்ம அதோட இது வந்து அந்த பதம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஒரு ஸ்டிக்கியாக பார்க்குறதுக்கே வந்து அந்த மாவு மாதிரி இல்லாமல் நல்லா வெந்துடும். அந்தளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஷோல்டர் வந்து நல்லா வலிக்கும். அதனால் வீட்டில் வந்து ஹஸ்பண்டை கூப்பிட்டு <laughs> பண்ண சொல்லணும். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அவரை தான் கூப்பிட்லான் இருக்கேன். நான் கொஞ்சமாக அது பண்ணனால எனக்கு அந்தளவுக்கு பெருசாக கைவலி தெரியல. நிறையாலாம் பண்ணோம்னா பயங்கரமாக கை வலிக்கும். ஆஃப்ரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். இந்த கல்யாணத்துக்குலாம் இந்த ரெசிபியை வைப்பாங்களாம் ஃபூஃபு. அது ஒரு அண்டால போட்டு பண்ணுவாங்க அத்தனை பேருக்கு. எப்படி தான் அதை போட்டு கிண்டுறாங்கன்னே தெரியலங்க. நான் கொஞ்சோண்டு கிண்டினதுக்கே எனக்கு கை வலிச்சுது. பயங்கரமாக அது கைக்கு வலிக்குங்க. ஆனால் கைக்கு நல்ல எக்ஸசைஸ் தான், இருந்தாலும் பயங்கரமாக அந்த ஷோல்ட்ரு வலிக்கும். பட் மீன் குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது கூட சிக்கன் குழம்பு, மட்டன் அந்த மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். ஆனால் என்னென்னா இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா இது சாப்பிட்டுட்டு நான் இவ்வளோ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு மீன் ஒரு ரெண்டு மூணு பொரிச்ச மீன் சாப்பிட்டேன். அப்புறம் ஒரு குழம்பு மீன் ரெண்டு மூணு சாப்பிட்டேன். நான் மீன் எப்போவுமே நல்லா சாப்பிடுவேன். சில பேர் கேட்பீங்க, ஸ்கின்னு நல்லா இருக்கே அதுக்கு என்னக்கா காரணம்னா, அதுக்கு மீன் முக்கியமான காரணம். மீன் நிறைய சாப்பிட்ற சாப்பிட்டோன்னா ஸ்கின்னு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே ப்ரூனையில் மீன் நல்லா கிடைக்கிறனால நாங்கள் சாப்பிட்றது. இந்த ஃபூஃபு சாப்பிட்டு எனக்கு ரொம்ப நேரத்துக்கு பசிக்கவே இல்லைங்க. ஸோ நான் மதியம் சாப்பிட்டதோடையே அப்படியே விட்டுட்டேன். நைட்டு டின்னர் நான் சாப்பிடவே இல்லைங்க. நல்லா பசி கண்ட்ரோல்டாக இருந்தது. என் ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. கம்மியாக பண்ணிட்டேன், நிறையா பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னார். நான் அந்த கிழங்குல பாதி தான் போட்டு பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் அப்படின்றனால சொதப்பிடக்கூடாது, வேஸ்ட்டு பண்ணிடக்கூடாது அப்படின்றனால நான் பாதி பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நிறையா பெரிய கிழங்குல பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த மரவள்ளி கிழங்கு பிடிக்கும்னா எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரைஸுக்கு பதிலாக இந்த மாதிரி கிழங்குகள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சூப்பராக இருந்தது. இந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.